இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினாறு மே புதன்கிழமை, சஷ்டி, திருவோணம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் குழப்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் கவலை, சிம்மம் இன்பம், கன்னி துயரம், துலாம் வேதனை, விருச்சிகம் ஆதரவு, தனுசு குழப்பம், மகரம் சினம், கும்பம் நன்மை, மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.